தாம்பரம் அருகே பெண் ஊழியரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட உரிமையாளரை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். சென்னை மேற்கு தாம்பரம் கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பெண் ஒருவர் அதே பகுதியைச் சேர்ந்த அழகேசன் தெருவில் உள்ள ரீடெக் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தில் 2 வருடமாக திட்ட மேலாளராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளரான மேற்கு தாம்பரம் டேனியல் தெருவை சேர்ந்த 37 வயதான ராஜராஜன் சில நாட்களாக தவறாக பேசுவதும் அத்துமீறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளான அந்த பெண் தனது சகோதரரிடம் பாலியல் சீண்டல் குறித்து தெரிவிக்கவே அவர் நேரடியாக நேற்று நிறுவனத்திற்கு சென்று ராஜராஜனிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகவல் அறிந்து வந்த தாம்பரம் போலீசார் ராஜராஜனை கைது செய்து நடத்திய விசாரணையில் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டதை அடுத்து பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.